Hi guys, welcome to Muppadai Training Academy. So கம்யூனிட்டியில் ஒரு போஸ்ட் நாங்கள் ஷேர் பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SI Ultimate free test 1 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ SI Ultimate வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காய்ஸ்க்கான இது ஒரு டெஸ்ட் தான். எப்பவுமே நம்ம எவ்வளோ படிச்சோன்றது முக்கியம் கிடையாது, அது எப்படி படிச்சிருக்கோன்றது தான் முக்கியம். ஸோ படிச்சது எந்த அளவுக்கு நீங்க ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்கன்றத ஒரு சின்ன டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் நம்மள நிரூபிச்சுக்க முடியும், நம்ம இந்த அளவுக்கு படிச்சது நமக்கு ஞாபகம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் 5 டெஸ்ட் முடிஞ்ச உடனே நான் ஒரு டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணாம 20 டெஸ்ட் முடியட்டும்னு வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ 20 டெஸ்ட் 20 எபிசோட்ஸ் நீங்க அட்டன் பண்ணிருக்கும் போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 into 20 question, that means 400 questions நீங்க பிராக்டிஸ் பண்ணிருக்கீங்க. ஆனா 400 கொஸ்டின்ன்றதை விட நான் கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட தகவல்கள், ஒரு கொஸ்டினுக்கு நான் 2 தகவல் சொல்லியிருந்தா கூட 800க்கும் மேற்பட்ட தகவல்களை தான் நீங்க சேகரிச்சு வச்சிருப்பீங்க அந்த SI Ultimate சீரியஸை ஃபாலோ பண்றது மூலமா. ஸோ எல்லாருக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கக்கூடிய அந்த SI Ultimate free test 1 வந்து நான் ஜஸ்ட் PDF கொடுத்தேன், நீ டவுன்லோட் பண்ணி வச்சேன், அதுக்கப்புறமா டெஸ்ட் இதை மறந்தேன், இந்த கதெல்லாம் வேணாம். இதையும் நீங்க லைவா தான் எழுத போறீங்க. அதே 8 மணிக்கு வந்துருங்க. ஸோ கொஸ்டின் பேப்பர் இந்த மாதிரி உங்களுக்கு போர்டில் டிஸ்பிளே பண்ணிட்டே இருப்பேன். ஸோ உங்க கூட பேசிட்டே இருக்க போறேன். நீங்க வந்து ஜஸ்ட் பார்த்து ஒரு பேப்பர் எடுத்து வச்சுக்க போறீங்க. பேப்பர் எடுத்து 100ன்ற நம்பரை போட்டு வச்சுக்கோங்க முதல்ல. ஸோ நான் ஒரு ஒரு கொஸ்டினா காமிக்கும் போது அதுக்கான ஆன்சர் எழுதிட்டே வாங்க. எந்த அளவுக்கு நீங்க ஃபாஸ்டா எழுதுறீங்கன்றதை நம்ம அன்னைக்கு செக் பண்ணிடுவோம் இரவு 8 மணிக்கு, சனிக்கிழமை இரவு 8 மணிக்கு. ஸோ எங்க கூட சேர்ந்து SI Ultimate test வந்து அட்டன் பண்ணுங்க. ஸோ பின்னாடியே இருக்கு ஃப்ரீ டெஸ்ட் 1. இது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க இலவசமா அன்னைக்கு தேதியில கண்டக்ட் பண்ண போது. ஸோ அந்த டெஸ்ட் முடிஞ்ச உடனே அதற்கான ஆன்சர் கீ டிஸ்பிளே பண்ணப்படும். ஸோ எவ்வளவு ஆன்சர்ஸ் நீ கரெக்டா பண்ணிருக்கன்றத அந்த ஆன்சர் கீ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு ஆன்சரை டிக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல நீ உன்னுடைய மார்க்கை பதிவு பண்ணிட்டு போனா எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்ஸ் ரொம்பவே இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நாங்களும் மென்மேலும் இது போல டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ இதுக்கு மேல இதெல்லாம் வந்து உன்னை விடுறதெல்லாம் இல்லை, நீ உட்காந்து எங்கேஜ் ஆகணும். எங்க கூட எங்கேஜ் ஆகி பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்குன்றதுக்காக தான் டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ இதை சனிக்கிழமை இரவு 8 மணிக்கு நாம சந்திக்க போறோம். டெஸ்ட் எழுதுறதுக்கு ரெடியா இருங்க கைஸ். 100 வரையும் நம்பரை போட்டுட்டு வந்து சேர்ந்துருங்க, பார்ப்போம். ஓகேவா? Thank you.